1ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு எந்த நம்பரோட வந்துட்டு அவங்க நட்பு வச்சுக்கிட்டாலும், இல்ல எந்த நம்பரோட தொழில் பண்ணாவோ, இல்ல எந்த நம்பரோட சேர்ந்தா அவங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும்?
அந்த 1 இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து அவங்க பெரிய அதாவது ஹெட் பொசிஷன்ல இருப்பாங்க. ஹெட்டு அதாவது என்னன்னா தலைமை பொறுப்புல இருக்கவங்க. இப்போ 1க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நம்பர் 1 சொன்னா என்ன வேணா கேட்கும் அப்படின்னா, 4 கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
2ஆம் நம்பர் 2.
2னாவே கற்பனை. ஸோ இவங்க பேச்சு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, பேச்சு திறன். அது வந்து அபரிமிதமானது பார்த்தீங்கன்னா, இருக்கிற நம்பர்லயே 2 தான்.
சார் நான் சொல்றதா கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி.
ஒரு வரி குடுத்தீங்கன்னா, ஒரு பக்கம் பேசும். ஒரு வரி குடுத்தா 2 பக்கம் எழுதும். <clears throat> இவங்களுக்கு எந்த நம்பர் அதிகமா சப்போர்ட் பண்ணும்னா, 7 வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். தைரியமா வந்து 7 கிட்ட இவங்க என்ன கேட்டாலும், என்ன பண்ணாலும் இவங்க சொல்றது அங்க ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
3ஆம் நம்பர் பிறந்தவங்க என்னென்ன விஷயத்துல சிறப்பா இருப்பாங்க?
இந்த 3ஓட வைப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, <clears throat> குரு ஆக்சுவலா 3ன்னா குரு. இவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல், டீச்சிங் அண்ட் ட்ரெய்னிங்னு சொல்லுவாங்க இல்லையா? சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் அவங்க படிக்கிறாங்களோ, என்னெல்லாம் அவங்க கத்துக்கிறாங்களோ, அதை அப்படியே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து 3க்கு இருக்கு. 3க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய நம்பர் அப்படின்னா 9 வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஆரா பாபுஜி. அவங்க கிட்ட நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Aanmeegam World நேயர்களுக்கு ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள்.
ஸோ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சந்தேகம் தான் சார். இப்போ வந்துட்டு யார் யார் என்ன பண்றாங்களோ இல்லையோ, டெய்லி சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்தவுடனே நம்ம ராசிக்கு என்ன காலண்டர்ல போட்டிருக்காங்க, இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க. சில பேர் என்னன்னா வந்து நம்பரை ரொம்ப நம்புவாங்க. ஸோ இந்த நம்பர்ல வாகனம் வாங்கினா நல்லா இருக்கும், இந்த நம்பர்ல என் பேர் இருந்தா நல்லா இருக்கும், இந்த நம்பர்ல இருக்கிற வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ நம்பரை பத்தி தான் நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். இதுல பாத்தீங்கன்னா வந்து 1ஆம் நம்பர்ல பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்ல அவங்க வந்துட்டு 1ஆம் நம்பர்ல நிறைய விஷயங்கள் யூஸ் பண்றவங்களாக இருக்கட்டும், 1ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு எந்த நம்பரோட வந்துட்டு அவங்க நட்பு வச்சுக்கிட்டாலும், இல்ல எந்த நம்பரோட தொழில் பண்ணாவோ, இல்ல எந்த நம்பரோட சேர்ந்தா அவங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும்?
அதாவது 1, 10, 19, 28 எல்லாமே 1க்குள்ள வருவாங்க.
ஒண்ணுதான்.
ஏன்னா அதை நம்ம வந்து தனித்தனியாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக 1ன்றது ஒரு 1 தான். 10னா 1 பக்கத்தில் ஒரு 0 இருக்குது. 19னா 1 9 கூட்டினா தான் அது 1 மாறும்.
ஆமா.
அப்போ அதில் 1 9 இருக்குது. 2 8 அப்படின்னா அதில் 2 நம்பர் இருக்குது, அதை கூட்டினா தான் 1. ஸோ அதை வந்து நம்ம முழுவதும் வந்து ஒரு தேதியை மட்டும் இல்லை, தேதியை வச்சு நம்ம சில விஷயங்கள் எடுத்தாலும் விதி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
அதில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்றது விதி எண் வச்சு நம்ம எடுப்போம். அதே மாதிரி அவங்க பிறந்தது ஒரு கிழமையாக இருக்கும் இல்லையா, அந்த கிழமைக்கு ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கிழமையை வச்சும் சில விஷயங்கள் நம்ம தகவல் எடுக்கணும். ஸோ அப்படி மூணுமே சேர்த்து அனலைஸ் பண்ணி எடுக்கும்போது தான் நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியும்.
ஓகே.
இருந்தாலும் அந்த பிறந்த தேதின்றது கொஞ்சம் பவர்ஃபுல். அந்த கிழமையோட கண்டிப்பாக அது வந்து ஒரு 60% வந்து அதுதான் பேசும்.
ஸோ பிறந்த தேதி பேசும். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கிழமை அப்படின்னா அது ஒரு 25% பேசும் அப்படின்னா விதி ஒரு 15% பேசும். ஸோ அப்போ பிறந்த தேதி அப்படின்னா இந்த 1 இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து அவங்க பெரிய அதாவது ஹெட் பொசிஷனில் இருப்பாங்க. ஹெட்டு அதாவது என்ன, தலைமை பொறுப்பில் இருக்கவங்க, தலைமை பண்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல போனாலும் அந்த அதிகார வர்க்கம், அதிகார தோரணைன்னு சொல்லுவாங்களே, அதை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1, 10, 19, 28 கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து கவர்மெண்ட் செக்டர்ஸில் வந்து ஹையர் அஃபீஷியல் அந்த ரேங்க்கில் இருக்கிறவங்க, இல்லை அரசியலில் வந்து ரொம்ப ஷைன் பண்ணி மேலே டாப்பில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஒன்று வந்து ரொம்ப விருப்பப்படும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸ்
இல்ல சார், அது அவங்கள தேடி வருமா இல்ல அவங்க அதை தேடி போவாங்களா?
ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடவே வேணாம், அவங்களோட எண்ணம் அப்படி இருக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி பொறுப்புகள் அவங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ ஒரு ஸ்கூலில் இருக்கிறாங்க, அதுலேயே ஒரு பையன் வந்து 1ஆம் தேதி பிறந்தவனா இருக்கான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவனை சேர்ந்து அவனை வந்து ஒரு கூட்டம் வந்து ஃபார்ம் ஆகும் அவங்ககிட்டயே. ஸோ இந்த பொறுப்பு, ஆமாம், இந்த பொறுப்பை நீ எடுத்துக்கோ, இந்த பொறுப்பை நீ பண்ணு, இந்த ஃபங்க்ஷனை நீ ஆர்கனைஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு தலைமை பண்பு அவங்கக்கிட்ட இருக்கிறது நம்ம சொல்லி தெரிய வேணாம்.
தானா சேர்ந்த கூட்டம்.
ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பரோட வைப்ரேஷன் வந்து கொண்டு வரும். அதே மாதிரி காலேஜாக இருக்கட்டும், இப்போ வேலை ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தால் கூட போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டாப் பொசிஷனு, நீ இந்த பொறுப்பு எடுத்துக்கோ, அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். இதை வந்து அவங்க பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்களோட குரோத்தை வந்து தடுக்க முடியாது. இல்லை எனக்கு எதுக்கு, இல்லை வேணாம் அப்படி இப்படின்னு இவங்க
எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாது நம்மளுக்கு இந்த நம்பர் 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த நம்பர் தான் ராசியா இருக்கும். இந்த நம்பர்ல போய் பேர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாமே. இந்த நம்பர்ல நம்ம பேர் இருந்தா ஒரு 3 எழுத்துல 3ஆம் நம்பர்ல முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும். இல்ல 4ஆம் நம்பர்ல இருக்கிற வாகனம் வாங்கினா நல்லா இருக்கும். ஸோ 7ஆம் நம்பர் இதுல இருக்கிற வீட்டு நம்பரோ ஏதோ இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது?
இல்லை அவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆக்சுவலாக கணிப்பு தெரிஞ்சவங்க கிட்ட தான் அதை கேட்டு அனலைஸ் பண்ணிக்கணும். சில பேருக்கு இயற்கையாகவே ஒரு சில நம்பர் அமைஞ்சிரும். என்னுடைய லக்கி நம்பர்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம ஒரு நம்பர் வச்சுருப்போம். எனக்கு எது நடந்தாலும் இப்போ 5ஆம் தேதி தான் நடக்கும், நல்லது நடந்தாலும் எனக்கு 5ல் தான் நடக்கும், கெட்டது நடந்தாலும் 5ல் தான் நடக்கும்னு வச்சுங்களேன். அது எங்கே போனாலும் நம்ம 5 தாக்கத்தை கொடுக்கும்போது அது நான் லக்கி நம்பராக எடுத்துப்பேன். அது மாதிரி நிறைய பேர் எடுத்திருக்காங்க இல்லையா. ஆனால் எனர்ஜி நம்பர்னு ஒன்று இருக்குது. சில பேருக்கு என்ன நடக்கும்னா எனர்ஜி நம்பரே லக்கி நம்பராக அமைஞ்சிரும் இயற்கையாகவே. ஆனால் சில பேருக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எண்கணிதம் பார்க்குறவங்க இவங்க வந்து சொல்லி தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ 1க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நம்பர் 1 சொன்னால் என்ன வேணால் கேட்கும் அப்படின்னா 4 கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்க 2 பேருக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது. ஏன்னா 1ஓட பிரதிபலிப்பு தான் இந்த 4. 1ன்னா சூரியன் இல்லையா, அதோட பிரதிபலிப்புன்னு பார்த்தீங்கன்னா ராகுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போது 4க்கு 1 சப்போர்ட் பண்ணும், 1க்கு 4 சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இதை பெஸ்ட்டு கொடுக்கலாம், சரிங்களா. இல்லை அவங்க 1 செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நம்பர் 4 செலக்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி போக முடியும். ஸோ இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட குரோத் வந்து டெவலப் ஆகும். அது ஒரு சில பேருக்கு இயற்கை அமையிறது, ஒரு சில பேருக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம், சொல்லி அது பண்ணுறோம். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு நம்பர் வந்து நான் என்ன பண்ணாலும் அந்த நம்பர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கும், ஓகேங்களா. அது 7 அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி என்னோட வைப்ரேஷனில் ஒரு பார்ட்டை சொல்கிறேன் நான். ஸோ அப்போ இன்னும் ஒரு 2-3 நம்பர்ஸ் சேர்ந்து எனக்கு இருக்கும் இல்லையா, ஒரே தேதி இருக்காது இல்லையா உங்களுக்கு. அப்போது விதி எண் ஒரு நம்பர் இருக்கும், கிழமை எண் ஒரு நம்பர் இருக்கும், இதுக்கெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி எந்தெந்த நம்பர் சூட் ஆகும்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். அது மாதிரி அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அது மாதிரி போகலாம். வீடு எண்களை தேர்ந்தெடுக்கலாம், வாகனங்களை தேர்ந்தெடுக்கலாம், மொபைல் நம்பரை தேர்ந்தெடுக்கலாம்.
எல்லாமே அது தெரிஞ்சுக்கலாம்.
மொபைல் நம்பர் கூட வந்து தப்பா இருந்தா அது வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு ராங்கான விஷயம்.
கண்டிப்பாக ஒரு குரோத் வந்து அந்த அளவுக்கு நமக்கு எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குரோத் இருக்காது. அப்போ நிறைய தடைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து சாதாரண மக்களுக்கு இது அவ்வளோ பெருசாக தெரிய மாட்டேனுது. ஆனால் பெரிய இடத்துல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இதை ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டெக்னிக்கும் அவங்க யூஸ் பண்ணி ஒவ்வொரு நுணுக்கத்தையும் அவங்க கற்றுக்கிட்டு தான் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க.
இப்பதான் சார் தெரியுது ஏன் எனக்கு அந்த லக்கி நம்பர் தான் வேணும்னு லட்ச லட்சமா கட்டி வாங்குறாங்கன்னு இப்பதான் தெரியுது. ஏன்னா வந்துட்டு சில பேர் காசு கட்டி இந்த கார் நம்பர் தான் வேணும், காசு கட்டி எனக்கு இந்த நம்பர் தான் வேணும், ஃபோன் நம்பர்னு சொல்லிட்டு அதுவே வந்துட்டு பெரிய லெவல்ல விற்பனை நடக்குது. ஸோ அதற்கு காரணம் வந்து இந்த நம்பர்,
இது நம்பர்ஸோட வைப்ரேஷன் தான். அது வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நம்ம நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம் எண்களை பற்றி. நம்ம ஊரில் வெறும் பேர் வைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்பரை பயன்படுத்துகிற மாதிரி numerology யை வந்து வெறும் பேர் மாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலான ஒரு விஷயமா வந்து இந்தியா முழுக்க வந்துருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை வச்சு மொத்த வாழ்க்கையும் எடுக்கலாம் அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எண்களை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்டைரக்டாக யூஸ் பண்ணுறாங்க, டைரெக்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க.
Super sir. 1ஆம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா, ரொம்ப அருமையா ஸோ இந்தந்த விஷயங்களை பண்ணா போதும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல 2ஆம் நம்பர் 2ல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, 2ஆம் நம்பர் எந்த நம்பரோட சேர்ந்தா சிறப்பா இருக்கும்?
2 அப்படின்னா 2, 11, 20, 29 எல்லாம் 2க்குள்ள வருவாங்க. 2னாவே கற்பனை, கிரியேட்டிவிட்டி, Imagination, கனவுலேயே அதாவது என்ன காற்றுலேயே வந்து மாளிகை கட்டுறது, வானத்திலேயே இது கோட்டை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
Dream factory. சரி.
ஏன்னா அவங்களோட இமேஜினேஷனோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கிரியேட்டிவிட்டி பயங்கரமாக இருக்கும். இவங்க மேஜராக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அப்போது வந்து ஒரு ரைட்டிங்கு, டைலாக்ஸு, அப்புறம் வந்து பாடல் எழுதுறது, மியூசிக்கு, இந்த மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து இவங்களோட ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் 2ன்றது. ஸோ நிறைய இது மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கலைத்தன்மை, ரசிகத்தன்மை, கலை ஆர்வம் அதிகமாக இருக்கவங்க. ஸோ இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எதை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா மனசை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்களே தவிர புத்தியை டிபெண்ட் பண்ணி இருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? சில நம்பர் வந்து புத்தியை மட்டும்தான் பண்ணணும், சில நம்பர் புத்தி மனசை சேர்த்து இணைச்சிக்கும்.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த 2 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மனம்தான். பிடிச்சதுன்னா செய்யும், பிடிக்கலன்னா செய்யாது, நல்லதாக கெட்டதெல்லாம் பார்க்காது. ஸோ அந்த மனதின் அடிப்படையில் போகக்கூடியவர்கள்லாம் இந்த 2காரங்க தான். அது ஆணாக இருந்தாலும் அந்த மனம் சார்ந்தவங்க தான், பெண்ணாக இருந்தாலும் அந்த மனம் சார்ந்தவங்க தான். அதனால என்னன்னா இவங்களுக்கு வந்து எண்ணங்கள் வந்து மனம் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஒரு இடத்து ஒரு இதுல நிலையா இருக்க மாட்டாங்க.
டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி அந்த ஆசிலேஷன் நிறைய இருக்கும். அப்போ என்னன்னா இவங்க யாராவது ஒருத்தரை குருவா வழிகாட்டியாக வச்சுக்கணும். அதாவது இதை பற்றி முழுசாக மனம் பற்றி தெரியாதவங்க யார் பண்ணாங்கன்னா ஒரு வெல்விஷர் கையில் வச்சுக்கணும். டிசிஷன் எடுக்கிறதுக்கு இதுக்கு நான் ரெண்டு எடுத்துருக்க, அதில் ஒன்று சொல்லுங்கன்னு கேட்டுக்கலாம். சப்போஸ் மனதை பற்றி படிச்சுட்டாங்க, அவங்க இப்போ 2ஆம் தேதி இருக்கவங்க மனசை பற்றி படிங்கன்னு நான் சொல்லிடுறேன். மனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆசிலேஷனுக்கானது இவங்களே வந்து தீர்வு கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க பேச்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, பேச்சு திறன், அது வந்து அபரிமிதமானது.
ஆமா ஆமா.
பார்த்தீங்கன்னா இருக்கிற நம்பர்லேயே 2 தான்.
சார் நான் சொல்றதா கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி போவாங்களா?
அப்படி கிடையாது, அது 3, இது 2.
ஆ ஆ.
என்ன அப்படின்னா ஒரு வரி கொடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் பேசும்.
சரி.
ஒரு வரி கொடுத்தா 2 பக்கம் எழுதும்.
சரி.
சரிங்களா? அந்த கற்பனை ஆற்றல்னு சொல்லிட்டேன் இல்லையா, அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை வந்து அவ்வளோ அழகாக வந்து டெலிவரி பண்ணுறதுல வந்து 2 வந்து பேச்சாற்றல், பேசுனா காசு வருது.
ஆமா.
2 பார்க்குறவங்க யாராக வேணா இருங்க, ஆனால் நீங்கள் பேசுனீங்கன்னா காசு வரும், அதை நான் சொல்லிடுறேன். ஆனால் நீங்கள் எந்த சப்ஜெக்டை பேச போகிறீங்க, எதை பற்றி பேச போகிறீங்க, இல்லை எழுதுனாலும் காசு வரும்.
ஓ, ஓகே.
ஸோ அந்த ஆற்றல் வந்து இந்த 2க்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து இந்த ஃபுட் பிஸ்னஸ்லேயும் ரொம்ப ஈடுபாடு. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் ஃபுட்டு தான் ரொம்ப வருஷம் ட்ரீம், நான் பண்ண முடியல பண்ண முடியலன்னு சொல்லுவாங்களா, அவங்கெல்லாம் பாருங்க கண்டிப்பாக 2, 11, 20, 29 கண்டிப்பாக இருப்பாங்க. Food, catering, liquid foods, tea shops, அந்த மாதிரி ஃபுட்டு டைப்பான பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக சக்ஸஸ் கொடுக்கும்.
ஸோ அவங்க பண்ணினாலும் நல்லா சிறப்பா இருக்கும்.
அக்ரிகல்ச்சர்லேருந்து, பவுல்ட்ரியிலேருந்து, ஃபார்ம்ஸ்லேருந்து எது வேணுமோ பண்ண முடியும் உங்களுக்கு. லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் இதுதான் விஷயம்.
ஓகே.
இந்த ஒரு விஷயம். இதில் அவங்கக்கிட்ட ஒரு பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த எண்ணங்கள் அலைப்பாஞ்சிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ணால் அந்த ஆசிலேஷன் அதிகமாகும் போது நிறைய வந்து தடுமாற்றம் ஏற்படும். இன்னொரு விஷயம் ஒரு நெகட்டிவ் என்னென்னா, சின்னதாக ஒரு துன்பம் ஏற்பட்டால் பெருசாக பாதிக்கப்படக்கூடியவங்க யாருன்னா 2.
ஸோ ரொம்ப யோசிப்பாங்கன்னு சொல்லுவீங்க.
ரொம்ப சின்ன விஷயமா தான் இருக்கும். அது சொல்லிட்டாங்க, யாராவது ஒருத்தர் அவங்கள வந்து திட்டாங்க, சொல்லிட்டாங்க, கூட இருந்தவங்களே சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஒரு சில வைப்ரேஷன் என்ன பண்ணுன்னா உள்ளே வாங்கிட்டு காது வழியே விட்டுரும் அடுத்த செகண்டு. ஒரு சில வைப்ரேஷன் சண்டை போட்டுரும். இந்த வைப்ரேஷன் எப்படின்னா ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம்னாலும் அந்த சின்ன காயம் சின்னதை வந்து பெருசாக ஆக்கி மைண்டுக்குள்ளே திங்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து அந்த 2 காரங்களுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
அதனால் வந்து அவங்கள வேறு வேறு திசையில் மாற்றுறது. இப்போ வந்து அந்த மனம் வந்து பிரம்ம பித்த பிரம்மன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலைக்கு போகிறது, லுனாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பைத்தியம்னு சொல்லக்கூடிய நிலைக்கு போகிறது.
ஆமா சார். ஆ ஆ.
ஏன்னா மனதால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா 2 அவங்க தேதியில விதியிலையோ தேதியிலையோ கிழமையிலையோ எங்கே 2 இருந்தாலும் இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மனம் பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப டாப்பாக வருவாங்க. இவங்களுக்கு எந்த நம்பர் அதிகமாக சப்போர்ட் பண்ணுன்னா 7 வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும்.
7. Okay okay.
தைரியமாக வந்து 7 கிட்ட இவங்க என்ன கேட்டாலும் என்ன பண்ணாலும் இவங்க சொல்கிறது அங்கே ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சிறப்பு. ஸோ 2ஆம் தேதி பிறந்தவங்க அவங்களுக்கு ஒரு குரு வச்சுக்கணும். அவங்க ரொம்ப நிறைய விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏன்னா நீங்க ஒரு கற்பனை ஐ மீன் ட்ரீம் ஃபேக்டரி அப்படிங்கிறத சார் சிறப்பா சொல்லியிருக்கிறாரு. அடுத்து 3ஆம் நம்பர் 3 அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. 3 ரொம்ப நல்ல நம்பர். 3ஆம் நம்பர் பிறந்தவங்க என்னென்ன விஷயத்துல சிறப்பா இருப்பாங்க, அவங்க வந்து எந்த விஷயம் பண்ணுனா வந்து நல்லா இருக்கும்?
3 அப்படின்னா 3, 12, 21, 30ஆம் தேதி.
21. ஆமா.
சரிங்க. இவங்கெல்லாம் வந்து 3க்குள்ளே தான் வருவாங்க. இந்த 3ஓட வைப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு ஆக்சுவலாக 3ன்னா குரு. இவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல், டீச்சிங் அண்ட் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க இல்லையா, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் 3 நீங்கள் பிளேயர்கள் பார்க்குறவங்க பாருங்கள், நிறைய 3 இருக்கிறவங்க கண்டிப்பாக டீச்சிங் செக்டரில், ட்ரைனிங் செக்டரில் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் செக்டர்லேயும் இருப்பாங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அவங்க படிக்கிறாங்களோ, என்னெல்லாம் அவங்க கற்றுக்குறாங்களோ அதை அப்படியே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து 3க்கு இருக்குது. அது எந்த கலையாக இருந்தாலும் சரி, அது சமையலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மேக்ஸாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்ன கற்றுக்குறாங்களோ அது அப்படியே, அதாவது என்னென்னா இவங்களை டெக்ஸ்ட் புக் பிளேயர்னு சொல்கிற மாதிரி, இப்போ இதில் இருக்கிறத நான் ஃபாலோ பண்ணுவேன், இதுக்கு மேலே நான் பண்ண மாட்டேன்.
ஈ அடிச்சா காப்பி அப்படிங்கிற மாதிரி.
அப்படியே காப்பி பேஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் என்ன படிக்கிறேனோ அதை அப்படியே சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே. ஆ, ஆ.
இதே 2ஆக இருந்தால் கூட இமேஜினேஷன் கிரியேட்டிவிட்டிலாம் போட்டு அது ஒரு கதையாக எடுத்துகிட்டு போயெல்லாம் சொல்லும். சரிங்களா? 6ஆக இருந்துச்சுன்னா அது 5ஆக இருந்துச்சுன்னா அது வந்து காமெடியாக சொல்லும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. 3 என்ன பண்ணுன்னா அப்படியே வந்து <clears throat> delivery பண்ணிருவாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்குது. இருக்கிற நம்பர்லேயே டிசிப்ளினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, அது அதிகமாக பார்க்குறவங்க வந்து 3.
ஆமா. ம்.
அதனால தான் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா அவங்க பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கூட இருக்கவங்களும் அதை பண்ணலைன்னா இவங்களுக்கு டென்ஷன் ஆகிடுவாங்க, இவங்களுக்கு கோவம் வந்துடும். இப்போ 3 வந்து பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் 3 தான்.
ம்.
அந்த பர்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுக்கு பிபி ஏறிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பேசுறது வந்து கருத்தாக இருக்கும் பேசு, ஏனோ தானோலாம் பேச மாட்டாங்க, கருத்து செறிவோடு பேசக்கூடிய நபர்கள். ஆனால் <clears throat> பேச்சு வந்து இவங்க வந்து வைப்ரேஷன் மாறி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், 3ஓட பவர் கம்மியாக இருந்துச்சுன்னா வாய்க்கு வந்தது பேசக்கூடிய ஆளும் வந்து 3ஆக தான் இருப்பாங்க.
சூப்பர்.
சரிங்களா? ஸோ அதனால் என்னென்னா இந்த குரு அப்படின்றதுனால என்ன ஆகும்னா ஒரு கர்வம்னு ஒன்று இருக்கும்ல.
ம்.
இப்போ நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுதுன்னா ஒரு கர்வம் வரும் இல்லையா, அது கண்டிப்பாக வந்து 3 இருக்கவங்களுக்கு அந்த கர்வம் சுயநலம் சற்று அதிகமாக இருக்கும்.
ஆமா. ஓகே.
ஆனால் சோஷியல் காஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக சேவைகள் செய்வது, அதே மாதிரி வந்து பெட்ஸு வந்து ரொம்ப விரும்புறது, குழந்தைங்களை விரும்புறது, அவங்களுக்காக சில இதெல்லாம் இன்ஸ்டியூட்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு தாட்டு 3 பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நான் ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷன் ரன் பண்ணணும், ட்ரஸ்ட் ரன் பண்ணணும் இப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன ப்ரொஃபஷனல் இருந்து இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
ஃபினான்ஷியல் செக்மெண்ட்லேயும் நிறைய பேர் வந்து அந்த 3ல் இருக்கவங்க ஃபினான்ஸ் அண்ட் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் ரிலேட்டடான செக்டரில் தான் அவங்க போவாங்க. அது கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. 3க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய நம்பர் அப்படின்னா 9 வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவ் நம்பர் அதுதான்.
ஓகே.
அப்போ அவங்க என்ன பண்ணலான்னா 3ஆம் நம்பரில் வண்டி வாங்கினாலும் சரி, இல்லை 9ஆம் நம்பரில் வண்டி வாங்குறவங்க ஃபோன் நம்பருக்கு செலக்ட் பண்ணுறது, ஒன்று 3ஆக இருக்கலாம், இல்லை 9ஆக வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்படி பண்ணாங்கன்னா the best கொடுக்கும். நான் சொல்கிறது வெறும் தேதியை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமா.
இப்போ தேதி, கிழமை, வருடம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் பண்ணும்போது என்னென்ன நம்பர்லாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. கண்டிப்பா.
தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதில் எது பெஸ்ட்டு நம்பர் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு 9 சப்போர்ட் பண்ணும். இப்போ சப்போஸ் இவங்களோட இதில் இன்னொரு 2 நம்பர் சப்போர்ட் பண்ணுதுன்னா இது 3ல் எது நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத வந்து நம்ம கன்சல்டிங் பண்ணி சொல்கிறதுக்கப்புறம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். காமனாக 3னா 9 சப்போர்ட் பண்ணும்.
9. சார், இன்னொரு டவுட் இருக்கு சார். இப்போ வந்து 3 நம்ம பிறந்த தேதி வந்து 3ஆ இருக்கலாம், 21ஆ இருக்கலாம். இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் இது எல்லாத்தையுமே கூட்டுனா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தான் உனக்கு பெஸ்டான நம்பர் அப்படி சொல்லுவாங்க. அது உண்மைதானா சார்?
அது வந்து விதி எண்ணுன்னு சொல்லுவாங்க. இது 3த்தையும் கூட்டினீங்கன்னா அது பேர் வந்து விதி எண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
சரிங்களா? இப்போ நம்ம வந்து விதி அப்படின்றது, விதி என்பது வலியது. ஓகேங்களா? அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வந்து மதியால் வெல்வது என்பது ஒரு சில கட்டத்தில் வெல்ல முடியுமே தவிர மற்றதெல்லாம் நம்ம விதியை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
சரி.
அப்போ விதி போன போக்கு அப்படின்னா அதுதான் விதி மாதிரி தான் நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம பிறந்துட்டோம், ஆனால் நம்ம என்ன ப்ரொஃபஷன் பண்ணாலும் விதி என்ன நம்பர் இருக்கோ அதுக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அவங்களெல்லாம் நம்ம சந்திப்போம். அந்த மாதிரி துறை சார்ந்தவங்களாம் நமக்கு நண்பர்கள் ஆவாங்க. இப்படியே ஒரு கேட்டகரி பீப்புள் மட்டுமே சப்போர்ட் பண்ணிட்டு போவாங்க. சில பேருக்கு வந்து பெண்கள் மட்டுமே சப்போர்ட் பண்ணுவாங்க லைஃப் டைம் உள்ள.
ஓகே.
சில பேருக்கு வந்து ஆண்கள், அதாவது வாலிபர்கள் மட்டுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பணக்காரங்க மட்டுமே இவங்களுக்கு சாதாரணமாக இருப்பாங்க, ஆனால் பணக்காரனோட தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
சில பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளோட தொடர்பாகவே கிடைக்கும். என்னடா நம்ம என்ன டெவலப் பண்ணாலும் நம்ம வந்து மிடில் அண்ட் லோவர் மிடிலே நம்ம வந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்லாம் வரும் இல்லையா? இது எல்லாமே விதியன் தான், விதி தான் டிசைட் பண்ணும்.
ஓகே.
அப்போ இந்த விதியன் தான் மாற்ற முடியாது. இப்போ விதியன் வந்து உங்களுக்கு 5 அப்படின்னா அதை மாற்ற முடியாது.
ம். ம்.
ஸோ அப்போ 5னா அதுக்கேற்ற மாதிரி பீப்புள் அந்த செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க 5 வைப்ரேஷன் இருக்கவங்களா காமிக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
அப்போது இதை எப்படி நம்ம வந்து அதை வந்து டேக்கிள் பண்ணி எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறது? ஸோ 5 இருந்துச்சுன்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் வேறு ஏதாவது ஒரு 4ஓ 8ஓ 9ஓ அப்படி இருந்துச்சுன்னா அது மாதிரி விதியாக போகும்.
சூப்பர்.
அப்படி போகும்போது என்ன ஆகும்னா எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு நம்மளோட பிறந்த தேதி கிழமை இருக்கும் இல்லையா, அந்த நம்பரில் எது பவர்ஃபுல்லாக இருக்குது, அதை நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு 2 சப்போர்ட் பண்ணுது, 6 சப்போர்ட் பண்ணுதுன்னு வச்சுங்களேன், நான் 2ஐயும் எடுத்துக்கலாம் 6ஐயும் எடுத்துக்கலாம்.
சரி.
இதில் 2ல் எந்த சுச்சுவேஷனில் நான் 6 எடுத்துக்கணும், எந்த சுச்சுவேஷனில் நான் 2 ஃபாலோ பண்ணணுன்றது எனக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அப்படி பண்ணும்பொழுது நீங்கள் விதியை வந்து எளிமையாக வந்து கடந்து போகலாம்.
ம். ம்.
அது தெரியாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக விதியில் வந்து மாட்டுவாங்க. அப்போ தான் வந்து ஜோதிடர்களையோ எண்கணித நிபுணர்களையோ கோயில்களையோ அப்போ தான் தேடுவாங்க. அது வரைக்கும் தேடவே மாட்டாங்க.
கண்டிப்பா. ஸோ நம்பர்ல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. 3ஆம் நம்பர்ல பிறந்தவங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா சொன்னீங்க.